மத்திய மாணவர்களே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பரிசுத்தமுள்ள நாமத்தில் உங்கள் ஒவ்வொருவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள் சத்தியம் டிவி நேயர்களை உங்கள் அன்போடு கூட வாழ்த்துகிறேன் காது உள்ளவன் கேட்க கடவன் என்ற நிகழ்ச்சிக்கு உங்களை மிகுந்த அன்போடு கூட நான் வரவேற்கிறேன் ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் நாட்களும் காலங்களும் மாதங்களும் வேகமாய் உருண்டோடு கொண்டே போகிறது கடைசி நாட்களை நோக்கி நம்ம பயணித்து கொண்டிருக்கிறோம் ரட்சகராகி ஏசு கிறிஸ்துவின் வருகை மிக மிக சமீபம் அவருடைய வருகையை வலியுறுத்துகிற தொற்று நோயோடு கூட நம்ம போராடி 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 தேவ கிருபையினால் நம்ம ஜெயம் எடுத்து கொண்டிருக்கிறோம் கர்த்தராகி ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால் இந்த இரவில் அவருடைய ஊழியக்காரனாக நின்று நான் உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன் இம்மட்டும் நடத்தின ஆண்டவர் இனிமேல் உங்களை நடத்துவாராக இனிமேலும் கர்த்தருடைய கிருபை உங்களை தாங்குவதாக என்ன கத்தருடைய நாமத்தினாலே உங்களை ஆசீர்வதித்து உங்களுக்காக எப்போதெல்லாம் கர்த்தர் நினைவுபடுத்துகிறாரோ நாங்கள் ஜபித்து வருகிறோம் கடந்த வாரங்களில் கடந்த நாட்களில் கொடுக்கப்பட்ட செய்திகளெல்லாம் உங்களுக்கு புரோஜனமாக இருக்கும் என்று நான் விசுவாசிக்கிறேன் அப்படியே கண்களை மூடி கத்தர் நம்மோடு கூட பேசும்படி அப்படியே கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம் முடிஞ்ச எங்களோடு கூட சேர்ந்து கத்தரை துதித்து ஆராதனை செய்ய உங்க இருதயத்தை தே ஒப்பு கொடுங்க थैंक यू लॉर्ड பொன்னும் வெள்ளையும் சுத்தம் செய்துடுவதோ பொன்னும் வெள்ளையும் പോൽ ൂപത്രവത്തിൻ്റെ കൂകയിൽ ഉത്തമനായിരുന്നു തെരഞ്ഞെടു തരുന്ന ഉപത്രിവത്തി കൂയിൽ സോദിത്ത ായിരുന്നു തീരോ ഇഷുവേ നിരന്ത പച്ചമാണ് കേവൻ ഞാ വിശുവേ നിരന്ത പച്ചമാണ് எனக்கு நீராய் பவரிய நல்லாயறும் நீரே நல்லேயறும் நீரே என் பாதை காட்டி காத்திரும் என் தீபம் நீரே நல்லாயறும் நீரே நல்லேயரும் நீரே என் பாதை காட்டி காத்திரும் இந்த இரவு நேரத்தில் உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய பிரசன்னத்துக்குள்ளே நாங்கள் கொண்டு வர கத்த கிருபை பாராட்டினதுக்காக நன்றி நம்முடைய மகா பெரிய பிரசன்னம் நம்முடைய பிள்ளைகளின் இருதயத்தையும் சிந்தையும் வீடையும் சூழ்ந்து கொண்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம் உமக்கு ஸ்தோத்திரம் கிருபைக்கு ஒப்புக் கொடுக்கிறேன் ஆண்டவரே கத்தர் நல்லவர் கத்தரால் கூடாதது ஒன்றுமில்லை நம்முடைய அன்பின் கரத்தில் ஒப்பு கொடுத்து நாங்கள் ஜெபிக்கிறோம் இந்த ஜபத்தை கேட்ட தேவனுக்கு மகிமை உண்டாவதாக இயேசுவி நாமத்தினால நம்முடைய ஜீவனுள்ள வார்த்தை உங்களுடைய பிள்ளைகள் ஆவி ஆத்துமா சரீரத்தில் புது பலனை கொண்டு வரட்டும் தேவ சமாதானம் பிள்ளைகளை ஆட்கொள்ளட்டும் ஜபத்தை கேட்ட தேவனுக்கு மகிமை உண்டாவதாக இயேசுவி நாமத்தில் பிதாவே ஆமே கத்திரிக்க ஸ்தோத்திரம் பிரியமானவர்களே இந்த நாட்களில் நமக்கு இருக்கிற ஒரே ஒரு நம்பிக்கை நமக்கு இருக்கிற ஒரே ஒரு ஆதாரம் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் ஆதாரம் என்ன அவருடைய ஜீவனுள்ள வார்த்தை அடங்கின வேதம் இந்த வேதம் தான் நமக்கு வெளிச்சத்தை கொண்டு வருகிறது நம்முடைய கால்களுக்கு அது தீபம் பாதைக்கெல்லாம் வெளிச்சமாக இருக்கிறது அந்த வேத வசனத்தை இப்போது சற்று நேரம் நாம் தியானிப்போம் அதற்கு பிறகு உங்களுக்காக நான் ஜெபிக்கிறேன் கத்தருடைய பலனும் சமாதானமும் ஆரோக்கியமும் சௌக்கியத்தையும் தேவன் உங்களுக்கு தந்து உங்களை நிச்சயம் தைரியப்படுத்தி உங்களை பாதுகாத்து கொள்வார் தேவனுக்கு மகிமை உண்டாவதாக யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் யோவான் பதினாறாம் அதிகாரம் முப்பத்தி மூன்றாம் வசனம் என்னிடத்தில் உங்களுக்கு சமாதானம் உண்டாயிருக்கும் பொருட்டு இவைகளை உங்களுக்கு சொன்னேன் உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு கொள்ளுங்கள் ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன் நான் உலகத்தை ஜெயித்தேன் என்றார் இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு ஆனாலும் ஆண்டவர் சொல்லுகிறார் நான் இந்த உலகத்தை ஜெயித்தேன் இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு அந்த உபத்திரத்தை பார்த்து நீங்கள் கலங்கி பயந்து தடுமாறி உங்களுடைய விசுவாச வாழ்க்கையை நம்பிக்கையை விட்டுவிட வேண்டாம் திடன் கொள்ளுங்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார் ஆமேன் கற்று சொல்லுகிறார் திடன் கொள்ளுங்கள் இந்த நாட்கள் ஒரு கஷ்டமான பாதை கடினமான பாதை ஆனால் கடக்க முடியாத பாதை அல்ல என்பதை மட்டும் நீங்கள் மறந்து போகாதீங்க கடினமான பாதை தான் ஆனால் இதை கடக்க முடியும் என்ற இயேசுவின் நாமத்தினாலே நான் உங்களுக்கு மிகுந்த அன்போடு பட்சமாய்க்க நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் பெரிய மாணவர்களே இந்த உபத்திரவம் நீங்கள் ஒன்று இந்த உங்கள் வாழ்க்கையில் ஏதாய் வியாதியோ கஷ்டமோ மன கஷ்டமோ குடும்ப போராட்டங்களோ குடும்பத்தில் இருக்கிற சண்டை சச்சரவுகளோ இயலாமையோ இவையெல்லாம் உபத்திரவங்களுக்கு அடையாளம் அப்போ ஏதாகும் உபத்திரவத்தின் வழியாக நீங்கள் வரீங்கன்னா நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு மற்றொரு முக்கியமான ஒரு வசனம் எபிரேயர் கெழுதன நிருபம் இரண்டாம் அதிகாரத்தில் என்ன சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள் எவிரேயர் இரண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனம் என்றால் வாசிக்க கேட்போம் ஏனென்றால் நமக்காகவும் தம்மாலேயும் சகலத்தையும் உண்டாக்கினவர் அநேகம் பிள்ளைகளை மகிமையில் கொண்டு வந்து சேர்க்கையில் அவர்களுடைய அவர்களுடைய அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரண உபத்திரவத்தினால் பூரணப்படுத்துவது ஏற்றதாய் இருந்தது அவருக்கு ஏற்றதா இருந்தது அதே இரண்டாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தை பாருங்கள்

பத்தில் ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பூரணப்படுத்துவது அவருக்கு ஏற்றது யார் ரட்சிப்பின் அதிபதி இந்த பூமியில் இருக்கிற அதிபதிகள் அல்ல ரட்சிப்பின் அதிபதி ஆண்டவராக இயேசு ஒருவர் தான் வசனம் சொல்லுகிறது அந்த ரட்சிப்பின் அதிபதியை உபத்திரவங்களினாலே பிதாவாகிய தேவன் அவருக்கு அவருக்கு அந்த உபத்தரவத்தில் ஒரு பூரணத்தை கொடுத்தார் அதனால தான் பதினெட்டாம் வசனத்தில் அந்த அதிகாரம் முடியும் போது அதனால் அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடு பாடுபட்டதினால சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார் அருமையான வசனம் அதாவது உபத்திரவத்தில் இருக்கிறவர்களுக்கு உதவி செய்கிற தேவன் உபத்திரவப்படுகிறவர்களுக்கு உதவி செய்கிற தேவன் உபத்திரவப்படுகிறவனுடைய உபத்திரவத்தை அற்பமாக எண்ணாத ஆண்டவர் என்று சங்கீதக்காரன் சொல்லுவது போல இங்கே அவர் உதவி செய்கிறார் என்று வேதம் தெளிவாக நமக்கு போதிக்கிறது என கண்பான தேவண்டி பிள்ளைகளே இவரையர் நான்காம் அதிகாரம் பதினைந்தாம் வசனத்திலும் இந்த இப்படிப்பட்ட ஒரு நல்ல வார்த்தையை நீங்கள் பார்க்கலாம் எபிரேயர் நான்கு பதினைந்து நம்முடைய பலவீனங்களை குறித்து நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் பரிதவிக்க கூடாத பிரதான ஆசாரியர் நமக்கு இராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல் சோதிக்கப்பட்ட எல்லாவற்றிலும் நம்மை போல சோதிக்கப்பட்டும் பாவம் இருக்கிற பாவம் இருக்கிற பிரதான ஆசாரியரே நமக்கு இருக்கிறார் ஆமே நம்முடைய பலவீனங்களை குறித்து பரிதவிக்க கூடாத பிரதான ஆசிரியர் நமக்கிராமல் எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டார் நல்லா நீங்க கவனிக்க வேண்டிய வார்த்தை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அவர்தான் வானத்தை பூமி உண்டாக்கினார் அவர் மாம்சத்தில் வெளிப்பட்டார் மாம்சத்தில் வெளிப்பட்ட போது முப்பத்தி மூன்றை வருஷம் இந்த பூமியில் மனுஷனாய் மனிதனுக்குரிய எல்லா விதமான போராட்டம் கஷ்டம் உபத்திரம் அவருக்கு வந்தபோது இந்த வசனம் சொல்லுகிறது கத்துடைய பிள்ளைகளே அதாவது எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டார் ஆமேன் உதாரணமாக உங்களுக்கு சொல்லுகிறேன் அவர் சோதிக்கப்பட்டது உங்களுக்கு தெரியும் தன்னுடைய ஊழியத்தை துவங்குவதற்கு முன்பு இரவும் பகலும் நாற்பது நாட்கள் அவர் புசியாமல் குடியாமல் வனாந்தரத்தில் அவர் வந்து தேவனோடு கூட சஞ்சரித்து கொண்டிருந்த போது நாற்பது நாட்கள் அந்த ஜெபம் முடிந்த உடனே சோதனைக்காரன் அவரிடத்தில் போனான் சோதனைக்காரன் என்றால் சாத்தான் அவரை சோதித்தான் மூன்று விசை சோதித்தான் ஆனால் அந்த சோதனை அவர் ஜெயித்தபோது சத்துருவை மேற்கொண்ட அங்கு அவர் வனாந்திரத்தில் நாற்பது நாட்கள் சஞ்சரித்தார் லூக்கா நான்காம் அதிகாரம் முதல் வசனம் அப்படி சொல்லுகிறது வனாந்திரத்துக்கு ஆவியானவராலே கொண்டு போகப்படுறாரு நாற்பது நாட்கள் உபாசம் பண்ணி ஜெபிக்கிறார் சாத்தானாலே சோதிக்கப்படுகிறார் ஆனால் அந்த கத்துடை பிள்ளைகளை லூக்கா நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நீங்கள் பார்த்தால் வேதம் சொல்லுகிறது பின்பு இயேசு ஆவியானுடைய பலத்தினாலே கலிலேயாவுக்கு திரும்பி போகிறார் அவருடைய கீர்த்தி சுற்றிலும் இருக்கிற தேசம் எங்கிலும் பரம்புகிறது ஆவியானுடைய பலன் அவருக்கு வருகிறது அவர் சோதிக்கப்படுகிற தேவன் ஆனால் அந்த சோதனையில் அவர் சிக்கவில்லை சாத்தான் சிக்கி கொண்டான் கர்த்தரோ ஜெயம் எடுத்தார் இன்றைக்கு இந்த எபிரேயர் நாலாம் அதிகாரத்தில் பதினைந்தாம் வசனத்தில் சொல்லப்பட்டதை திரும்ப சொல்லுகிறேன் நம்மை போல எல்லா அதாவது எல்லா விதத்திலும் நம்மை போல சோதிக்கப்பட்டவர் ஆமேன் அப்போ நம்முடைய கஷ்டம்னா அவருக்கு என்னென்னு தெரியும் பாடுகள் தெரியும் உபத்திரவம் தெரியும் உங்கள் நிந்தை உங்கள் அவமானம் உங்கள் கண்ணீர் உங்கள் வேதனை உங்களுடைய இழப்பு உங்கள் பிரிவு எல்லா விதமான சகலமும் அவர் அறிந்திருக்கிறார் அதனால் நீங்கள் கத்தருக்குள்ளே திடன் கொள்ளுங்கள் அதனால தான் அவர் சொல்கிறார் இந்த உலகத்தில் உங்களுக்கு உபத்திரம் உண்டு ஆனாலும் திடன் கொள்ளுங்கள் நான் உலகத்தை ஜெயித்தேன் அப்போ அவர் ஜெயித்தார் என்றால் என்ன அர்த்தம் அவருடைய பிள்ளைகளாகி நாமும் ஜெயிக்கிறதுக்காக தான் பிறந்திருக்கிறோம் இந்த உப இப்போ உள்ளது இப்போது இருக்கிற உபத்திரவத்தை இப்போது இருக்கிற வியாதியை இப்போது இருக்கிற வேதனை இப்போது இருக்கிற பிரிவினை நினச்சி நீங்கள் மனம் மனம் சோர்ந்து போயிடக்கூடாது தேவனாய கர்த்தர் உங்களோடு கூட இன்றைக்கு பேசிக்கொண்டிருக்கிறார் எந்த போராட்டமாக இருந்தாலும் அந்த போராட்டத்துக்கு ஒரு முடிவு உண்டு கத்தடைய பிள்ளைகளை இந்த தொற்று நோயை எடுத்துக்கிட்டால் மகா பெரிய உச்சத்துக்கு போகுது ஆனாலும் அது சடிதிலே சரிந்து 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 கத்தடைய பிள்ளைகளை ஒரு கட்டம் வரும்போது கர்த்தர் ஒரு பெரிய சமாதானத்தை தருவார் அது அதே போல் தான் கடன் அதே போல் தான் கஷ்டம் அதே போல் தான் பலவீனம் எல்லாவற்றுக்கும் ஒரு முடிவு இருக்கிறது ஆனால் ஆகவே இந்த உபத்தருவத்தை குறித்து நீங்கள் கருத்துடைய பிள்ளைகளை நீங்கள் சோர்ந்து போயிடக்கூடாது அதே நேரத்தில் இந்த உபத்தருவத்தை ஏன் தேவன் அனுமதிக்கிறார் அதை நீங்கள் பார்க்கணும் ஏன் அனுமதிக்கிறார் அதை நீங்கள் அறிந்து கொண்டீங்கன்னா இன்னும் தேவனிடத்தில் நெருங்கி வர்றதுக்கு அது உதவிகரமாக இருக்கும் சரியா அப்போ அதுக்காக நான் உங்களுக்கு ஒரு அருமையான வசனத்தை எடுத்து காண்பித்தால் வசனம் தானே உங்களுக்கு ஆதாரம் வசனம் தானே எனக்கு ஆதாரம் ஆகவே நம்ம வார்த்தையினால் கட்டப்பட்டால் உபத்திரவத்தை பற்றி பயப்பட மாட்டோம் அந்த நேரம் வரும்போது ஒரு பதட்டமாக இருக்கும் அதுக்கு பிறகு தேவன் நம்மை பலப்படுத்துவாராக வாசிங்க ஒன்று பேதிரு முதலாம் அதிகாரம் ஃபஸ்ட் பீட்டர் சேப்டர் ஒன் ஒன்று பேதர் முதலாம் அதிகாரம் ஆறாம் வசனத்திலிருந்து வாசிக்க மிகவும் சந்தோஷப்படுகிறீர்கள் என்றாலும் துன்பப்பட வேண்டியது அவசியமானதால் இப்பொழுது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே துக்கப்படுகிறீர்கள் கொஞ்ச காலம் வசனம் சொல்லுகிறது கொஞ்ச காலம் பலவிதமான சோதனைகளினாலே நீங்க துக்கப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் அடுத்த வசனம் அழிந்து போகிற பொன்

அவரை நீங்கள் காணாமல் இருந்தோம் அவரை நீங்க காணாமல் இருந்தோம் அவரிடத்தில் அன்பு கூறுகிறீர்கள் அன்பு கூறுகிறீங்க இப்பொழுது அவரை தரிசியாமல் இருந்தோம் இப்பொழுது அவரை தரிசிக்கவில்லை அவரிடத்தில் விசுவாசம் வைத்து அவரிடத்தில் விசுவாசம் வைத்து சொல்லி முடியாததும் சொல்லி முடியாததும் மகிமையால் இருக்கிற மகிமையால் நிறைந்ததுமாயிருக்கிற சந்தோஷம் உள்ளவர்களாய் களி கூர்ந்து சந்தோஷம் உடையவர்களாய் களி கூர்ந்து உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்ம ரட்சிப்பை அடைகிறீர்கள் அந்த ஒன்பதாம் வசனம் கையில் பெண் வச்சிருப்பீங்க நம்புகிறேன் அதை அண்டர்லைன் பண்ணுங்கள் உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை ஆமீன் கத்துடை பிள்ளைகளை அடைகிறீர்கள் த சால்வேஷன் ஆஃப் தி சோல்ஸ் ரொம்ப முக்கியம் அந்த சால்வேஷன் நம்ம ஆத்துமாவில ரட்சிப்பு அதான் ரொம்ப முக்கியம் பெரியமானவர்களே நமக்கு ஆண்டவர் பலவிதமான ஆசிர்வாதங்களை கேட்டு கேட்டு ஆண்டவர் கொடுத்தாலும் இந்த ஆத்தும மீட்பு அல்லது ஆத்தும ரட்சிப்பு இருக்கிறது இல்லை அதுதான் நமக்கு முக்கியம் வசனம் சொல்லுகிறது அருமையான வசனம் உங்கள் விசுவாசத்தின் பலனாகிய ஆத்தும ரட்சிப்பை அடைகிறீர்கள் அந்த சால்வேஷன் ஆஃப் யுவர் சோல்ஸ் உங்கள் ஆத்துமாக்கள் அதான் ரொம்ப முக்கியம் அப்போ நான் இன்னைக்கு நான் என்ன உங்களோடு இருக்கேன்னா நீங்கள் ஏதாவது நெருக்கத்தில் கஷ்டத்தில் கடனில் பாரத்தில் போகிறீங்க அதை கத்தர் மாற்ற போகிறார் அதில் மாற்று கருத்து இல்லை இந்த சூழ்நிலை இப்படியே இருக்காது நிச்சயமாக ஒரு முடிவை கத்தர் உங்களுக்கு கொடுத்து அதிலிருந்து உங்களை தூக்கி எடுத்துருவார் ஆனால் இப்போ எதுக்கு ஐயா இந்த மாதிரி போராட்டம் எதுக்கு பிரதர் இந்த மாதிரி நெருக்கம் அங்கே அருமையான வசனம் ஏழாம் வசனத்தில் பார்த்தோம் இல்லையா அழிந்து போகிற பொண்ணு அக்னி சோதிக்கப்படும் அதை பார்க்கலாம் அதிக விலையேற பெற்றதுமான உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு சில நேரங்களில் நம்முடைய விசுவாசம் சோதிக்கப்படுகிறது நம்முடைய விசுவாசத்துக்கு பரிட்சை வைக்கிறாங்க பரிட்சை வைப்பது போல் இருக்குது உங்கள் விசுவாசத்துக்கு ஒரு பெரிய பரிட்சை வருது அது எல்லா பரீட்சைய விட ரொம்ப டஃப்பாக இருக்குது கத்துடைய பிள்ளைகளை இந்த இந்த எக்ஸாமுக்கு போகும்போது என்ன கொஷின் வரப்போதோ என்ன வரப்போதோ தெரியலையோ அப்படி இப்படின்னு பிள்ளைகள் அப்படியே டென்ஷனாக இருக்கிறது போல் கர்த்தடை பிள்ளைகளை சில பரீட்சையில் நான் இதில் தோற்று போயிடுவேண்ணா வெற்றி அடைவேனா ஜெயம் பெறுவேனா அல்லது தோல்வியாக என்ற ஒரு கலக்கமாக இருக்கிறது இல்லை இந்த வசனத்தை பாருங்கள் அதாவது உங்கள் விசுவாசம் சோதிக்கப்படுகிறது சில நேரங்களில் விசுவாசம் சோதிக்கப்படுது உதாரணத்துக்கு சொல்கிறேன் ஸ்ரீஷர்கள் படவில் போயிட்டு இருக்கிறாங்க ஏசுவோ தழ கீழ அடித்தட்டில் போய் படுத்து அவர் நல்ல சவுண்ட் ஸ்லீப்பில் இருக்கிறாரு திடீர்னு பயங்கரமான புயல் காற்று வந்து அந்த புயல் காற்றின் சீற்றத்தினால அந்த கடல் நீர் படகை படகுக்குள்ளே வந்து படகு அமிழ்ந்து விடுங்கு விடும் அமிழ போகிறது அங்குற சிச்சுவேஷனில் அவகளிக்குது இந்த சீஷர்கள் அதை பார்த்த உடனே கற்றுடைய பிள்ளைகள் இயேசுவை போய் அவங்க எழுப்புகிறாங்க நீங்கள் நல்ல கவனம் கே கேளுங்க இந்த சத்தியம் உங்களுக்கு தெரியும் அதனால் அந்த வசனத்தை நான் எடுத்து காமிக்கலை ஐயா வானத்தையும் பூமியும் உண்டாக்கினவர் அந்த கலிலையா கடலை உண்டாக்கினவர் அங்கே உறங்கிகிட்டு இருக்காரு உண்ட இருக்காரு ஆனால் அவரோடு பிரயாணம் பண்ணுறவனுக்கு டென்ஷனாக இருக்குது அவரோடு பிரயாணம் பண்ணுறவனுக்கு கலக்கமாக இருக்குது வேதனையாக இருக்குது போராட்டமாக இருக்குது அதனால் அவரை போய் தட்டி ஐயரே நாங்கள் மடிந்து போகிறோமே சாக போகிறோமே இப்படி கவலை இல்லாமல் இருக்கீங்களே நான் எப்படி அதாவது மூன்று வருஷமாக அவரோடு கூட இருந்தாலும் அவர் ஏதோ அவசரத்துக்கு அற்புதம் செய்கிறவர் அவசரத்துக்கு சாப்பாடு கொடுக்கிறவர் அவசரத்துக்கு சுகத்தை கொடுக்கிறவர் இப்படி தான் அவங்க நினைச்சிருந்தாங்களே உண்மையான அந்த தெய்வத்தினுடைய சரியான ஆண்டவருடைய வெளிப்பாடு அவங்களுக்கு இல்லையா இன்றைக்கி நான் சொல்கிறேன் ஆனால் அவர்கள் கண்டு விசுவாசித்தார்கள் நீங்களும் நானும் காணாமல் விசுவாசிக்கிறோம் அவர்கள் தரிசித்து நடந்த நடந்தார்கள் நீங்களும் நானும் விசுவாசத்தோடு நடக்கிறோம் அப்போ கற்றுடைய பிள்ளைகளை அதாவது ஒரு பர்சுத்தவான் ஒரு போதகர் இப்படி சொன்னார் அன்றைக்கு காற்றும் கடலும் ஒரே போராட்டமாக இருக்கும்போது அந்தவர் அமைதியாக தூங்குறார் அந்த தூக்கத்தில் ஒரு டிஸ்டர்பன்ஸே வரல என்ன படகு இப்படி இப்படி ஆடுத அப்படின்னு ச என் தூக்கம்லாம் கலைஞ்சு போச்சு அப்படின்னு இயேசு சொன்னதாக அங்கே இல்லை அவர் நல்ல சவுண்ட் ஸ்லீப்பாக இருக்கார் அதாவது என்னென்ன அர்த்தம் காற்றை உண்டாக்கினவர் கடலை உண்டாக்கினவர் வானத்தை பூமி உண்டாக்கினவர் என்னுடைய கலிலையா கடலில் என் கடலில் அவர் பிரயாணம் பண்ணுறாருங்கிற சந்தோஷத்தின் மிகுதியினாலே அந்த கடல் தண்ணீர் அலைகள் நடனமாட ஆரம்பித்து விட்டது என்ற ஒரு வெளிப்பாடோடு ஒரு பாஸ்டர் பிரசங்கம் பண்ணதை நான் கேட்டேன் என் அன்பு தேவைய பிள்ளைகளே இன்றைக்கி சொல்கிறேன் உங்களை சுற்றிலும் காற்றுகள் கடல்கள் உங்களை அமிழ்த்துவது போல இருக்கும் உங்களை சுற்றிலும் பெருங்காற்று இருக்கலாம் சூறாவளி காற்று சுழற்றி சுழற்றி அடிக்கலாம் ஆனால் ஒன்று சொல்கிறேன் ஒரு கட்டம் வரும்போது அது அமைதல் ஆயிரும் ஒரு கட்டம் வரும்போது அது ஒன்றுமில்லாமல் போயிடும் இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் ஏ சொண்டை கேட்டார் வேரி சுவர் ஃபெய்த் ஆமேன் அற்ப விசுவாசிகளே லிட்டில் ஃபெய்த் கொஞ்சம் விசுவாசத்தை வச்சுக்கிட்டு என்னப்பா நீங்கள் இப்படி இருக்கீங்கன்னு ஆண்டவர் அவங்கள பார்த்து கேட்டார் ஒரு அதட்டினார் காற்றும் கடலும் நின்றது இன்றைக்கு நான் உங்களுக்கு சொல்லுகிறேன் என்ன உபத்திரவத்தின் வழியாக நீங்கள் போகிறீங்களோ எனக்கு தெரியாது ஆனால் இன்றைக்கி உலகமே குறிப்பாக நம்ம இந்தியா முழுவதும் இருபத்தொம்போது மாநிலங்களும் பல நிந்தை வேதனை தங்களுக்குரியவர்களை சாக கொடுக்கிறார்கள் இள வயது தம்பிமார்கள் தங்கச்சிமார்கள் மறித்து போனார்கள் உயிருக்கு போராடுகிறார்கள் அந்ந அதாவது நம்ம கிறிஸ்தவ மார்க்கத்தில் நிறைய பாஸ்டர்ஸை நிறைய ஊழியர்களை அவருடைய மனைவிமார்கள் அவருடைய பிள்ளைகளெல்லாம் நம்ம இழந்து நிற்கிறோம் ஆனாலும் கத்துடை பிள்ளைகளை இந்த நாட்களில் நாம் ஒருவரை ஒருவர் தேற்ற வேண்டிய காலம் கொள்ள வேண்டிய காலம் தைரியப்படுத்த வேண்டிய காலம் என் மீட்பர் உயிரோடு இருக்கிறார் ஆகவே இன்றைக்கு கத்துடைய நாமத்தினால் சொல்கிறேன் என கண்பான கத்தடைய பிள்ளைகளே யோபின் புத்தகத்தில் இருபத்தி மூன்றாம் அதிகாரம் பத்தாம் வசனம் உங்களுக்கு தெரியுமே நாம் புடமிட்ட பிறகு பொன்னை போல ஆண்டவர் என்னை மாற்றிடுவார் புடமிட்ட போ பிறகு பொன்னை போல விளங்குவேன் இந்த அதாவது இந்த தங்கம் விற்கிற தங்கத்தினுடைய விலையை டிவியில் கடைசியில் சொல்லுவாங்க இன்று தங்கத்தின் விலை இந்த இரும்பின் விலை யாரா சொல்கிறாங்களா சொல்கிறது கிடையாது பித்தளையின் விலை சொல்கிறாங்களா சொல்கிறது கிடையாது இன்று தங்கத்தின் விலை ஏன்னா தங்க விலை ஏற பெற்றது அப்போ கத்துடைய பிள்ளைகளை இன்றைக்கு மார்க்கெட்டில் தங்கம் இவ்வளோ ரூபாய் உயர்வு திடீரென்று சரிவு தங்கத்தை தான் அவங்க முக்கியத்துவம் படுத்துகிறாங்க அப்போ தங்கம் அதாவது புடமிடப்படுதல் விசுவாச வாழ்க்கைக்கு அடையாளம் ஆகவே இன்றைக்கு நான் சொல்கிறேன் யோபு சொன்னது போல நான் புடமிட்ட பிறகு பொண்ணை போல விளங்குவேன் ஏதாகும் உபத்திரவத்தின் பாதையில் நெருக்கத்தின் பாதையில் நிந்தை அவமானம் பிள்ளைகளால் கணவனால் மனைவியினால உற்றாரால் உறவினரால ஏன் ஊழியர்களால் விசுவாசிகளால் சொந்தக்காரர்களாக அந்த தெருவில் இருக்கிற பக்கத்து வீட்டுக்காரர்களால் அல்லது நீங்கள் நிந்தை அவமானத்தை வேதனையும் நீங்கள் அடைந்து கொண்டிருந்தால் இன்றைக்கு இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு சொல்லுகிறேன் இந்த நிந்தை மாறும் உபத்திரம் சீக்கிரத்தில் மாறும் என் கர்த்தர் உங்களுக்கு ஆச்சரியமான காரியத்தை செய்து உங்களை சந்தோஷப்படுத்துவார் லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்தில் ஞாபகம் இருக்கவங்களுக்கு இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டாம் வசனத்தை இப்போ நம்ம சோ பண்ண போகிறோம் லூக்கா இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்று முப்பத்தி ரெண்டு வாசிப்போம் கர்த்தர் பின்னும் கத்தர் சீமோனே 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 கோதுமையை சுலகினால் புடைக்கிறது போல கோதுமையை சுலகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டு சாத்தான்

இந்த வார்த்தையை பாருங்கள் அந்த வசனத்தை திரும்பி ஒருக்கர் ஸ்க்ரீனில் போடுவாங்க பாருங்கள் நானும் உன் விசுவாசம் முப்பத்தி ஒன்றை பாருங்கள் முப்பத்தி ஒன்று சொல்லுகிறது கத்துடைய பிள்ளைகளே சீமோனே சீமோனே இதோ கோதுமையை சுலகினால் புடைக்கிறது போல சாத்தான் உங்களை புடைக்கிறதற்கு உத்தரவு கேட்டுக்கொண்டான் அப்போ நீ நல்லா கவனிக்கணும் தேவ பிள்ளைகளே சில நேரங்களில் சாத்தான் உங்களுக்கு எனக்கு விரோதமாய் போராட்டத்தை கொண்டு வருவான் முயற்சி பண்ணுவான் ஆண்டல் சொல்கிறாரு நானோ உன்னுடைய விசுவாசம் ஒழிந்து போயிடக்கூடாது அப்ப இப்படி சொல்லியிருக்கலாம்ல நீ அவன்கிட்டே போக முடியாது அவனை ஒன்றும் செய்ய முடியாது அவனுக்கு அந்த சோதனையெல்லாம் வேண்டாம் அப்படி ஆண்டல் சொல்லலை ஆண்டல் சொல்கிறார் நான் உனக்காக ஜபிக்கிறேன் நான் உனக்காக ஜபிக்கிறேன் எதுக்காக உன்னுடைய விசுவாசம் ஒழிந்து போயிடக்கூடாது அப்போ சோதனை வரும்போது சிலருடைய விசுவாசம் ஆடும் சிலருடைய விசுவாசம் ஃபுல்லாக போயிடும் ஆனால் இன்றைக்கு சொல்கிறேன் பலவீனங்கள் போராட்டங்கள் கஷ்டங்கள் வரும்போது நமக்காக ஜபிக்கிற உங்களுக்காக எனக்காக வேண்டுதல் செய்கிற ஆவியானவர் இருக்கிறார் ரோமர் எட்டு இருபத்தி ஆறின் படி நம்முடைய பலவீனங்களிலே உங்கள் பலவீனங்களிலே உதவி செய்கிற உங்களோடு கூட இருக்கிறார் அதனால் அன்றைக்கு இயேசு சொன்னார் நான் உனக்காக ஜபிக்கிறேன் பேதுருவே உங்களுக்காக ஜோம் பண்ணுறேன் முதலாவது நீ குணப்படு அப்புறம் மற்ற உன்னுடைய சகோதரனை ஸ்திரப்படுத்து என்ன அர்த்தம் அந்த விசுவாச பிசாசு வந்து சோதிக்கும் போது நம்முடைய விசுவாசம் ஸ்திரப்படும் அப்போ நமக்குள்ள ஹின்னர் ஹீலிங் நடக்கும் உள்ளே ஹீலிங் வெளியே ஹீலிங் ஒரு புது பலன் வரும் அந்த பலத்தை வச்சு தான் அடுத்தால சகோதரனை நம்ம ஸ்திரப்படுத்த முடியும் இன்னைக்கு ஏன் சில உபத்திரவங்களையா நீங்கள் போறீங்கன்னா ஆண்டவர் உங்களுக்காக ஜெபிப்பார் நீங்கள் ஜெபிப்பீங்க உங்கள் விசுவாசம் ஸ்திரப்படும் சத்துருவை ஜெயிப்பீர்கள் அந்த விசுவாசம் நம்பிக்கை அந்த அற்புதம் அடையாளங்கள் நடந்த உடனே பாருங்க நீங்கள் மற்றவங்களுக்காக ஜெபிக்கவும் அவங்களுக்கு ஆறுதல் சொல்லவும் அவங்களுக்காக நீங்கள் கத்தராகி இயேசுவை பற்றி பேச மாறிடுவீங்க இதுதான் கத்தோடைய பிள்ளைகளே தேவ சித்தம் ஜோமடலாமா இப்போ கத்திர நோக்கி பாரத்தோடு ஜெபிக்கலாமா ஆண்டவர் உங்களை கைவிடவே மாட்டார் ஆண்டவரால் கூடாதது ஒன்றுமில்லை ஆமேன் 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 அதனால இப்போ இப்போது இருக்கிற இந்த உபத்திரவம் நொடி பொழுதிலும் மாறிடும் தேவன் மாற்றங்களை மாற்றங்களின் தேவன் மாற்றத்தை கொண்டு வருவாராக அப்படி எல்லார் கரங்களை உயர்த்தி இயேசுவின் நாமத்தினால ஆண்டவரே இந்த உபத்திரவம் எனக்கு ஒரு பெரிய மகிமையை கொண்டு வரப்போகிறது இந்த உபத்திரவம் ஆண்டவரே எனக்கு ஆசீர்வாதத்தை கொண்டு போகிறது யோசிப்பு புடமிடப்பட்டான் எகிப்தில் உயர்த்தப்பட்டான் ஆமேன் ஆமேன் கத்தாவே அன்றைக்கு சீஷர்கள் பலவிதமான உபத்திரவத்தின் வழியாக வந்தார்கள் ஆனால் அவர்களை கத்தர் பயன்படுத்தினீர் ஆண்டவரே இயேசுவின் நாமத்தினால யோபு சொன்னது போல புடமிட்ட பிறகு நான் பொன்னை போல மாறிடுவேன் நான் ஒரு வேல்யூபிள் பர்சனாக மாறுவேன் நான் ஒரு ப்ரெஷியஸ் சொன்னது போல இப்பொழுது யார் யார் என்னென்ன வேதனையோடு கஷ்டத்தோடு கடனோடு விசேஷமா கொரோனாவோடு போராடி கொண்டிருக்கிறார்களோ இந்த உபத்திரவம் இந்த வியாதி இந்த போராட்டம் ஏசு கிறிஸ்துவின் நாமத்தில் மாறுவதாக ஒரு தைரியத்தை கொடுக்கிறேன் ஒரு சந்தோஷத்தை கொடுக்கிறீர் ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கிறீர் இப்பொழுது யாரெல்லாம் என் கூட சேர்ந்து அத்தனை பேருக்கும் அப்படியே நீ ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் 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 இந்த ஜபத்தை நீர் கேட்டதற்காக ஸ்தோத்திரம் நாமத்தில் நல்ல பிதாவே ஆமேன்